அறத்துப்பால் அதிகாரம் 04. அறன் வலியுறுத்தல்.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
அறம் வீடு பேற்றையும் சுவர்க்கம் முதலிய செல்வத்தையும் தரும். ஆதலால் மக்கள் உயிர்க்கு அறத்தை விட நன்மை உடையது வேறொன்றும் இல்லை.
அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு.
ஒருவனுக்கு அறத்தை செய்தலினும் மேம்பட்ட நன்மையை தருவதும் இல்லை. அதை மயக்கத்தால் மறந்து விடுதலினும் மேம்பட்ட கேடும் இல்லை.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்.
ஒவ்வொருவரும் தம்மால் இயன்ற அளவுக்கு அறச்செயல்களை இடைவிடாமல் செய்ய வேண்டும்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற.
ஒருவன் மனதில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும். அதுவே அறமாகும். மன தூய்மை இல்லாத மற்றவை எல்லாம் ஆரவாரத்தன்மை உடையவையாகும்.
அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காயி என்றது அறம்.
பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களையும் விட்டு நடப்பதே அறமாகும்.
அன்றறிவாம் இன்னாது அறன் செய்க மற்று அது பொன்றும் கால் பொன்றா துணை.
பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறத்தை நாள்தோறும் செய்ய வேண்டும். அதுவே உடம்பிலிருந்து உயிர் நீங்கும் காலத்து அழியாத துணையாயிருக்கும்.
அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை.
பல்லக்கை சுமப்பவனிடத்தும் அதில் ஏறிச் செல்பவனிடத்தும் அறத்தினது பயன் இத்தன்மையது என்று சொல்ல வேண்டியதில்லை. அது நேரில் அறியப்படும்.
வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன்.
வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
ஒருவன் அறத்தை ஒரு நாளும் விடாமல் செய்வானாகில் அச்செயலானது மறுபடியும் பிறவி வராமல் தடுக்கும் கல்லாக அமையும்.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
அறத்தோடு பொருந்தி வரும் இன்பமே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாது வருவன எல்லாம் துன்பம் தருவனவாகும். அவை புகழுமில்லாதவையாகும்.
செயற்பாலது ஓரும் அரணே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி.
ஒருவன் வாழ்நாள் முழுவதும் செய்யத்தக்கது நல்வினையே, வெறுத்து ஒழிக்கத்தக்கது தீவினையே. ஓரும் என்பன இரண்டும் அசிநிலை.